Hi friends, வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. பாருங்கள், வல்லாரைக்கீரை துவையல் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம கார்டனில் வந்து பறித்த கீரை தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வல்லாரைக்கீரை உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்குதுங்க. துவையலாகவும் செய்யலாம், சட்னியாகவும் செய்யலாம். இது வந்து எது எது காம்பினேஷன் அப்படின்னா இட்லி, தோசை, அப்புறமா சப்பாத்திக்கு, ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குதுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அண்ட் யாருக்கெல்லாம் வந்து இந்த வல்லாரைக்கீரை துவையல் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இது தண்டாக கூட சேர்த்துக்கலாங்க. தண்டோடு சேர்த்து கூட நம்ம வதக்கி வந்து துவையல் செய்யலாம், இலையாக கூட செய்யலாங்க. பாருங்கள், இலை மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் அந்த வல்லாரைக்கீரை வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குதுங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம மரத்துலேருந்து பறித்த தேங்காய் தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒயிட் ரைஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிஜமாவே சொல்கிறேன், சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கீரை கிடைச்சா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்டு சப்பாத்திக்கு, தோசைக்கு இன்ஸ்டண்ட்டாக சட்னி என்ன செய்யலாம். இல்லை ரெகுலராக ரொட்டீனாக வந்து தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னின்னு சொல்லிட்டு செய்கிறதுக்கு இது ஒரு சேஞ்சஸ் வந்து இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சட்னியும் சொல்லலாம், துவையல்னு சொல்லலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், இது வந்து நம்ம தோட்டத்திலே வச்சது தாங்க. இதை வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் வீடியோஸ் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுங்க. ஒரு சின்ன கொத்து தாங்க எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சுருந்தேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பறிக்க பறிக்க பாருங்கள், வேரோடு பிடுங்கி எடுத்தால் கூட அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. உண்மையாகவே கீரை வந்து பக்கம் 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 வந்துட்டே இருக்குதுங்க. இது வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துகிட்டு போய் நட்டு வைங்க. வாங்க பறிச்சுக்கலாம். இது வந்து தண்டோட கூட செய்யலாம். தண்டு வந்து இளந்தண்டு அப்படின்னா தாராளமாக தண்டோடு சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு கீரை ஆல்ரெடி இலையே நிறைய இருக்குன்றதுனால ஸோ மேலே இருக்கிற இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிட்டேன். இலை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நம்ம தோட்டத்தில் தாங்க. முடிஞ்சால் கிடைச்சா எடுத்துகிட்டு போய் நட்டு வைங்க. இது ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் கிடைக்கும் போது செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா ரெகுலராக அது செய்யணும்னு தோணுங்க. உண்மையாகவே சீரியஸாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் இருக்கிற செலவு வச்சு தாராளமாக செய்யலாம். இதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. கீரை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சே அழகாக எடுத்துக்கிட்டோம். இது வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணியில் வந்து 2 டைம் அலசி எடுத்திருக்கேன். ஒரு 2 கைப்பிடி எடுத்துக்கிட்டால் போதுங்க. இது வந்து தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா பாருங்கள், அதுக்கு தேவையான ஃபஸ்ட்டு துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேங்காய் பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10 பல்லு தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறமா பாருங்கள் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறமா 4-5 காஞ்ச மிளகாய், அப்புறமா மிளகு சீரகம், அப்புறமா புளி. மிளகு சீரகம் எது எப்போவுமே எந்த துவையலாக இருக்கட்டும் இல்லைன்னா சட்னியாக இருக்கட்டும் நீங்கள் வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அப்புறமா தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டிங்களா? அப்புறமா வந்து நம்ம கீரையை வந்து பறிச்சுட்டு வந்து பாருங்கள் 2 டைம் அலசி வச்சுருக்கோம். இது வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒவ்வொன்றா ப்ரொசீஜர் வந்து பாருங்கள், ஒவ்வொன்றா வந்து நம்ம எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வானல் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ துவையலை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் அவ்வளோ சூப்பர் காம்பினேஷன் சொல்லலாம். துவையல், இந்த காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நான் எப்போவுமே கடுகு சேர்ப்பேங்க. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கடுகு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அப்புறமா பாருங்கள், உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 ஸ்பூன் வந்து, அப்புறமா கடலப்பருப்பு அது ஒரு 1.5 ஸ்பூன் வந்து எண்ணெயிலே சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு 10-15 வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மிளகு, சீரகம், பூண்டு வந்து ஆப்ஷனுங்க. ஒரு சில ஃபுட்டுக்கு வந்து சேர்க்க மாட்டாங்க. ஸோ ஆனால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பூண்டு, மிளகு, சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த் வைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா. ஸோ பாருங்கள், எல்லாமே சேர்த்து வதக்கிட்டு இருக்கோம். கருவேப்பிலை வந்து போட்டேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா பாருங்கள், காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், புளி எல்லாமே வந்து ஒன்றாவே ஒரே டைம் போட்டு கூட ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நாங்கள் கல் உப்பு தாங்க சேர்க்குறோம். கல் உப்பு வந்து ரொம்ப நல்லதுங்க. பழங்காலத்துலேருந்து நம்ம பாட்டி தாத்தா காலம்லாம் பாருங்கள், அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அதிகமாக சேர்க்குறது எதுனா கல் உப்பு தான். நம்ம தான் இப்போ அதிகமாக வந்து பேக்கெட் உப்பு வந்து யூஸ், பேக்கெட் உப்புலேயுமே கல் உப்பு சேர்த்துக்கிறது நல்லதுங்க. பாருங்கள், ஒரு கப் தேங்காய் பாருங்கள் எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காய் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கல் உப்பு நீங்கள் சேர்க்குற அளவுக்கு நல்லதுங்க. சால்ட் உப்பு வந்து தூள் உப்பு வந்து சேர்த்துக்காதீங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்குது. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பாருங்கள், கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கிட்டால் வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரும். அந்த டேஸ்ட் வந்து எண்ணெயிலே பொரிஞ்சு வந்துச்சுட்டா நல்லதுங்க. இதில் மேக்ஸிமம் சேர்க்க வேண்டிய பொருள் எதுனா மிளகு, சீரகம், அப்புறமா காஞ்ச மிளகா, புளி, இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட் கொடுக்குங்க. உண்மையிலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க சட்னி, உண்மையிலே துவையல். ஸோ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இதுலேயே வந்து நம்ம தனியாகவும் செப்பரேட்டாக எடுத்து கூட வச்சுட்டு நம்ம வந்து கீரையை வந்து வதக்கலாம். இல்லைன்னா கீரை இதுலேயே கூட சேர்த்து வந்து வதக்கலாம். நான் வந்து கீரையை வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதுலேயே சேர்த்து தான் நான் வந்து கீரையை வதக்கியிருக்கேன். கீரையை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 கொத்து எடுத்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து எடுத்துக்கோங்க. தேங்காவுமே சரி, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். 2 பேர் 3 பேர் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது தண்டோடு சேர்த்து கூட சேர்க்கலாங்க. பாருங்கள், 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ சேர்த்து வதக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வதக்கியிருக்கேன். இந்த கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணெயில் வதக்கணும் அப்படின்னா புதினா, கொத்தமல்லி, இந்த வல்லாரைக்கீரை இதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கணும் அப்படின்னா சுருங்கி போயிடுங்க, கொஞ்சமாக ஆகிடும். நான் பாருங்கள், 2 கைப்பிடி ரொம்ப தான் போட்டேன். ஆனால் கடைசியில் வதக்கும் போது எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா வந்து இது எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாங்க.
பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்குது. தண்ணி விடுங்க. நம்ம அலசி இப்போ சேர்க்கறதுனால அலசி சேர்க்கறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா பூச்சி ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு வந்து உண்மையிலேயே அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம அரைச்சோம் அப்படின்னா அந்த ஒரு ஃப்ளேவரே நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் சாப்பிடவும் நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சுருங்கி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு சுருங்கி போயிடுச்சா? இது வந்து பாருங்கள் நல்லா வதங்கி வந்துடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இது கிடச்சிச்சு அப்படின்னா நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு இது கிடச்சதுன்னா விதை இல்லைன்னா ஒரு நாற்று மாதிரி கூட வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு கொத்து எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா போதும். நீங்கள் வேணான்னு சொல்லி நீங்களே வெட்டி போடுற அளவுக்கு இது வளர்ந்து வருங்க. உண்மையிலேயே வல்லாரை இவ்வளோ சூப்பராக வளரும்னு எனக்கு தெரியல, அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோதான் வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணி எடுக்கணுங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். பாருங்கள், புளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதப்பட்டுருச்சு. ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆற வச்சு எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் தனித்தனியாக கூட வதக்கலாம். இதெல்லாம் மசாலா ஃபஸ்ட்டு வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு தேங்காய் வெங்காயம் அதெல்லாமே அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கீரையை மட்டும் போட்டு கூட நீங்கள் வந்து வதக்கலாம். நான் ஒன்றாவே சேர்த்துக்கிட்டேங்க. பாருங்கள், மிளகு சீரகம் அப்புறமா கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாமே போட்டு மிக்சியில் பாருங்கள் அரைச்சி எடுத்துட்டேன். எவ்வளோ க்ரீனிஷாக பச்சை கலரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. உண்மையிலே இது புதினா கொத்தமல்லி இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேலை செஞ்சுட்டு அதுவும் கஷ்டம்னு சொல்லலாம். ஸோ அதோட டேஸ்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி அட்டகாசமாக இருக்குது. லாஸ்ட்டாக தாளிப்பு போட்டுக்கலாங்க. தாளிப்பு வந்து நீங்கள் சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாளிப்புக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒயிட் ரைஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உண்மையிலே ஒயிட் ரைஸ்க்கு தோசைக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி இல்லை துவையல் ஏதாவது செய்யலாம், இல்லைன்னா தோசைக்கு என்ன செய்யலாம், இல்லை இட்லிக்கு என்ன செய்யலாம். எதுவுமே செய்யறதுக்கு இல்லையே நினச்சிங்கன்னா கூட இந்த வல்லாரைக்கீரை இருந்துச்சுன்னா போய் ஒரு 4 கீரை பிச்சுட்டு வந்து அழகாக வந்து இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். தோசைக்கு இட்லிக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கூட நீங்கள் இது செஞ்சுக்கலாம். கருவேப்பிலை சாதம் அந்த செய்கிறோம்ல, புதினா சாதம் கொத்தமல்லி சாதம் செய்கிற மாதிரி வல்லாரைக்கீரை சாதமாகவும் இதை வந்து கிளறிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். அதை உண்மையிலே வேறு லெவலுங்க. சீரியஸாகவே நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன செலவு மட்டும் போட்டு செஞ்சிங்கனாவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிஜமாக நல்லா இருந்துச்சு. ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லோகோ வந்து ஜமுனாக போட்டிருக்கோம். நிறைய Susmitha lifestyle channel இருக்குது. ஸோ என்னோடய சேனல் பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் கைஸ். Thank.